சுருதி கோவத்துல இருக்கிறதுனால சமாதானப்படுத்துறதுக்காக முத்து மீனாவும் பேச வர்றாங்க. உடனே சுருதி இருந்துகிட்டு, இல்ல மீனா, அந்த நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு ரவி போகவே கூடாது இனிமேல். அந்த நீத்துவை பத்தி இப்பதான் இவனுக்கு தெரிஞ்சிச்சுல அப்படின்னு சொல்லிட்டு சுருதி வந்து ரொம்ப கோவமா பேசுறாங்க. உடனே மீனா இருந்துட்டு, ஆமா சுருதி சொல்றது சரிதான் ரவி, நீங்க இனிமேல் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அவ ஏதோ தெரியாம பேசுறா அண்ணி, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு என்னால போகாம இருக்க முடியாது. ஏன்னா நான் அக்ரிமெண்ட்ல சைன் போட்டிருக்கேன். அப்படி அக்ரிமெண்ட் படி நான் போய் தான் ஆகணும். இல்லைன்னா அந்த நீது என்ன வேணாலும் பண்ணுவா. பிறகு கோர்ட்டுக்குலாம் போக வேண்டியது இருக்கும். இதெல்லாம் நான் எனக்கு தேவையா? அதனால அந்த அக்ரிமெண்ட் முடியிற வரைக்கும் நான் அந்த ரெஸ்டாரண்ட்ல தான் வேலை பார்த்து ஆகணும் அப்படின்னு ரவி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு முத்து இருந்துட்டு, என்ன ரவி சொல்ற, நீ எதுக்கு அவகிட்ட அக்ரிமெண்ட்ல சைன் போட்ட? நீது எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணிருக்கா. ஆனா ரவி உனக்கு தான் தெரியல அப்படின்னு முத்து சொல்றாங்க. சுருதி வந்துட்டு, அதை சொல்லுங்க முத்து, நான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த ரவி தான் கேட்கவே இல்லை. இனிமேலும் அந்த நீத்துவோட ரெஸ்டாரண்ட் தான் ரவி போறதா இருந்துச்சுன்னா அப்பனா எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துரு ரவி அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்றாங்க. என்ன பாலகுரல் நீ பொசுக்குன்னு டிவோர்ஸ் கேட்கற அப்படின்ட்டு முத்து ஷாக் ஆகி கேட்கறாங்க. மீனாவும் ஷாக் ஆகுறாங்க. பிறகு அந்த நீத்து ரவியோட போஸ்ட் கொடுத்துட்டு மீடியால இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு அலைவா, என்னால எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது, எத்தனை நாள் நான் பதில் சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னு சுருதி வந்து சொல்றாங்க. ரவி இருந்துகிட்டு, என்ன சுருதி இப்படி எல்லாம் சொல்றேன், என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. என்னுடைய நிலைமையை நீ புரிஞ்சுக்க மாட்டல, அதுக்கு டிவோர்ஸ் தான் வழி அப்படின்னு சுருதி சொல்றாங்க. உடனே முத்து மீனாவும், பலகுரல் நீ அவசரப்பட்டு முடிவெடுக்கிற, ரவி அப்படிப்பட்டவன் கிடையாது, நீது அவ என்ன வேணாலும் பண்ணட்டும், ரவி உன்னை விட்டு கொடுக்க மாட்டான், அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உடனே சுருதி இருந்துகிட்டு, அவன் அவனோட முடிவை தெளிவா சொல்லிட்டான், நான் என்னோட முடிவை சொல்றேன், உனக்கு நான் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறேன், எதுவாக இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கலாம் அப்படின்ட்டு சுருதி வந்து பேக் எடுத்து கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த விஜய் அண்ணாமலை, என்னமா சுருதி நீ வாட்டில் கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதான் உங்க பையன் நான் சொல்றதை கேட்க மாட்டான், அந்த நீத்து சொல்றதான் கேட்டுட்டு இருக்கான், அதனால நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன், எதுவா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி கோவமா கிளம்புறாங்க. இங்க வீட்டுக்கும் வந்துடுறாங்க. அவங்க வீட்டுக்கு வந்ததும் சுருதி பெட்டி படுக்கையோட வந்ததும் அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். நல்ல வேளை அந்த வீட்டை விட்டு எப்படி நம்ம அனுப்புறதுன்னு நினைச்சோம், அவளாவே வந்துட்டான்னு சொல்லிட்டு இங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க சுருதி வந்ததை நினைச்சு. ஆனா இங்க முத்து மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க, இந்த சுருதி ஏன் இங்க இப்படி வீட்டை விட்டு திடீர்னு கிளம்பி போயிட்டாங்க, இப்போ எப்படி தான் ரவியோட சேர்த்து வைக்கிறது அப்படின்ட்டு அவங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என் சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.